ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 542 மற்றும் 543. போதனை நாள் 28/12/1977 புதன்கிழமை. தன்னை மறைத்த பந்தமே மறைப்பு. யான் சர்வ வியாபியாய ஏக ஆத்மாவை கட்டுண்டவனல்லன் என்றறிந்து அனுபவிப்பது மறைப்பு நீங்குதல். சந்தர்ப்பம் வாய்க்கும் போதெல்லாம், அதாவது தேக யாத்திரைக்கு தேவையான விவகாரங்கள் நடக்கும் சமயம் போக மற்ற ஓய்வு சமயங்களில், யாருக்கும் ஓய்வுண்டு, மற்ற ஓய்வு சமயங்களில் சிவசிவ என்று உள்ளே சொல்லிக்கொண்டு தேவையற்ற பேச்சு விவகாரங்களில் ஈடுபடாமல் பழகி வருவது அவசியம். அதுவே தீர்த்தமாகும். தீர்த்தமாவது குரு உபதேசமே. சம்சார சாகரத்தை தாண்டச் செய்வது தீர்த்தம். That which helps to cross birth and death. யோகியர்க்கே ஞானமுள்ளதாம். சிவ சிவ சிவ, வசி வசி வசி, இப்படி உள்ளே சொல்லாமல் சொல்லி வந்தால் கேவல கும்பகம் உண்டாகி பல சித்திகளும் ஏற்படலாம். அவ்வகை சித்திகளாகிய பாழும் குழியில் விழாமல் பகு ஜாக்கிரதையாக தன்னை காத்து கொள்ள வேண்டும். விவகாரத்திலிருந்து நீங்க சாட்சி பாவம் எளிதில் திடப்பட இஃது பேருதவி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.